ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய My Diary சேனலில் ஒரு Re use idea அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம வாசலில் வந்து தினசரி கோலம் போடுவோம். அமாவாசை போன்ற நாட்களில் வந்து காவி பொடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செம்மண் பொடியை மட்டும் ரவுண்டாக போடுவோம், கோலம் அன்றைக்கி போட மாட்டோம். இன்னும் சிலர் வந்து காவி பொடி போட்டு அது மேலே வந்து கோலமும் கூட போடுவாங்க மற்ற விசேஷ நாட்களில். ஸோ நானும் ரீசெண்டாக வந்து ஒரு காவி பொடி பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். பட் இந்த காவி பொடி பாக்கெட்டை வந்து எதில் போட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லி வீடு ஃபுல்லாக ஒரு டப்பாவை வந்து தேடிட்டே இருந்தேன். எல்லா டப்பாலையுமே எல்லாமே ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா என்னுடைய அப்பா அம்மாவுக்கு வெட்டிங் டே அப்போ ரெண்டு பிரியாணி பாக்ஸ் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இந்த பாக்ஸை வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இந்த பாக்ஸில் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த காவி பொடியை போட்டு நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். எல்லா பொடியும் கூட போடணும்னு இல்லை, நமக்கு தேவைக்கு நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ காவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அமாவாசைக்கு வாசலில் போடுறதுக்கு, மற்ற விசேஷ நாட்களில் இந்த காவி போட்டு அது மேலே கோலம் போடுறதுக்கு இந்த பாக்ஸ் வந்து எனக்கு வந்து இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் எதுக்காக இந்த மாதிரி வந்து நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே குப்பை. குப்பையில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பேப்பரு, சணல் அந்த மாதிரி மட்டும் இல்லை, அதெல்லாம் கூட மண்ணில் வந்து ஈஸியாக வந்து மக்கி போயிடும். ஆனால் இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. கேலண்டர் அட்டை, பிளாஸ்டிக் டப்பா, இதெல்லாம் வந்து நிறைய குப்பையில் வந்து போட்டு வைக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொல்யூஷனை தான் வந்து ஏற்படுத்தும். அதாவது மண்ணிலையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து மக்கி போகாது இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம். அதுக்கு பதிலாக வந்து நம்ம ஏதாவது ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸுன்னு கிடையாது, பொதுவாக ஸ்வீட் பாக்ஸாக இருக்கட்டும், இல்லை நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்ச ஒரு சாக்லேட் பாக்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து சும்மா தூக்கி வெளியே போட்டு வைக்காமல் ஏதாவது ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து லாஸ்ட் டைம் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த டப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வீடியோ வந்து அப்லோட் பண்ணது இப்போ தான், ரீசெண்டாக தான் அப்லோட் பண்ணேன். பட் ஒன் இயராக அந்த பாக்ஸ் வந்து நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ்லாம் எதுக்காக தேவையில்லாமல் வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் வாசலில் போட்டு வைக்கணும்? அதுக்கு பதிலாக வந்து நம்ம வேறு ஏதாவது வந்து ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாம். ரெண்டு பாக்ஸ் கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸில் வந்து நான் டொமேட்டோ கச்சப் போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு பாக்ஸ் வந்து இப்போ இந்த காவி பொடி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்கு வந்து இது வந்து அதாவது நிறைய பேருக்கு வந்து டப்பாவை வந்து பார்த்திங்கன்னா அது மேலே வந்து எல்லோரும் ஏதாவது ஒரு கலர் பேப்பர் ஒட்டி டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணுவாங்க ஒரு சிலர். ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் அண்டு வியூவர்ஸ் உங்கள் எல்லாருக்குமே இந்த பதிவு வந்து பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக அமாவாசை நாட்களில் இந்த மாதிரி தான் வந்து வாசலில் வந்து ஒரு ரவுண்ட் போடுவாங்க. கோலம் போடாத அன்னைக்கு வாசலை மட்டும் சும்மா தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்காவியில் வந்து ஒரு ரவுண்ட் மாதிரி போடுவாங்க. விசேஷ நாட்களில் இது மாதிரி வந்து கோலமாகவும் போடுவாங்க. ஸோ என்னுடைய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.